ஜோதிடத்தின் மாயாஜால உலகிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இரக்கத்தையும் ஆன்மீகத்தையும் குறிக்கும் மீன ராசியை பற்றி. குரு பகவானின் மற்றொரு ஆதிக்கத்தில் உள்ள மீன ராசிக்காரர்களின் மென்மையான இதயம், கிரகங்களின் ஆழ்ந்த பார்வை, நட்சத்திரங்களின் தெய்வீக ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் மீன ராசியா அல்லது உங்கள் அன்புக்குரியவர்கள் மீன ராசியைச் சேர்ந்தவர்களா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்காக நிறைய அமைதியான தகவல்கள் காத்திருக்கின்றன. மீன ராசியை ஆள்பவர்கள் யார் தெரியுமா? ஞானத்தையும் கருணையையும் அருளும் குரு பகவானும் மாயையின் கிரகமான நெப்டியூனும் தான். இந்த இரண்டு கிரகங்களின் கூட்டணியால் மீன ராசிக்காரர்கள் மிகுந்த இரக்க குணத்தோடும் ஆழ்ந்த ஆன்மீக சிந்தனையோடும் இருப்பாங்க. இவங்க மத்தவங்களுடைய கஷ்டங்களை உடனே புரிஞ்சுக்குவாங்க, தன்னலம் இல்லாம உதவி செய்வாங்க. மீன ராசிக்காரங்களுடைய இதயம் ரொம்பவும் மென்மையானது. மத்தவங்களுடைய துயரத்தை தங்களுடைய துயரமா நினைப்பாங்க. யாருக்காவது கஷ்டம்னா உடனே ஓடிப்போய் உதவி செய்வாங்க. இவங்களுடைய கருணை உள்ளம் மத்தவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாயிருக்கும். ஆன்மீக விஷயங்கள்ல இவங்களுக்கு ஒரு தனி ஈர்ப்பு இருக்கும். தியானம், வழிபாடு இதுல எல்லாம் மன அமைதி அடைவாங்க. இவங்களுடைய கற்பனை திறன் ரொம்பவும் சிறப்பா இருக்கும். கலை, இசை, எழுத்து போன்ற துறைகள்ல இவங்களுடைய திறமை வெளிப்படும். நிறைய பேர் சிறந்த கலைஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய படைப்புகள்ல ஆழமான உணர்ச்சிகளும் ஆன்மீக சிந்தனைகளும் இருக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு உள்ளுணர்வு ரொம்பவும் அதிகமா இருக்கும். நடக்கப் போற விஷயங்களை முன்னாடியே யூகிக்கிற சக்தி இவங்களுக்கு உண்டு. இவங்க ரொம்பவும் சென்சிட்டிவானவங்க. சின்ன விஷயத்தை கூட மனசுல போட்டு ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு கனவுலகத்துல வாழட மாதிரி ஒரு ஈலிங் இவங்க கிட்ட எப்பவும் இருக்கும். இவங்க தன்னலம் இல்லாம மத்தவங்களுக்காக நிறைய தியாகங்கள் பண்ணுவாங்க. தன்னுடைய கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாம மத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. மத்தவங்க சந்தோஷமா இருந்தா இவங்க சந்தோஷப்படுவாங்க. சில நேரங்கள்ல இவங்க வாழ்க்கையில இருந்து ஒதுங்கி போக நினைக்கலாம். பிரச்சினைகளை எதிர்கொள்வதுக்கு பயப்படுவாங்க. ஒரு முடிவை எடுக்கிறது இவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமாயிருக்கும். மத்தவங்க இவங்களை ஈஸியா ஏமாத்திடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவும் நல்ல மனசோட இருப்பாங்க. இப்ப மீன ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் இங்க நல்ல ஆன்மீக சிந்தனையையும் இரக்க குணத்தையும் கொடுப்பார். சந்திரன் நிலையற்ற மனநிலையை கொடுக்கலாம். புதன் நல்ல கற்பனை திறனையும் கலை ஆர்வத்தையும் கொடுப்பார். குரு சொந்த வீடு மாதிரி செயல்பட்டு நல்ல நாணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். சுக்கிரன் காதல் விஷயங்கள்ல மென்மையான உணர்வுகளை கொடுப்பார். சனி பொறுமையையும் ஆன்மீகத்தில் நாட்டத்தையும் கொடுப்பார். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சில குழப்பங்களையும் தெளிவையும் கொடுக்கலாம். மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், ரேவதி நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும் வருது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க நாணமும் தர்ம சிந்தனையும் கொண்டிருப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பொறுமையும் அமைதியான மனநிலையும் கொண்டிருப்பாங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இரக்க குணமும் கலை ஆர்வமும் கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கு. மீன ராசிக்காரர்களே, உங்களுடைய கருணையையும் இரக்கத்தையும் இந்த உலகத்துக்கு கொடுங்க. ஆனா அதே நேரத்துல உங்களை பாதுகாத்துக்கவும் கத்துக்கோங்க. மத்தவங்க உங்களை ஏமாத்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. சரியான நேரத்துல சரியான முடிவை எடுக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய உள்ளுணர்வை நம்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மீன ராசியை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை தெளிவா சொல்லி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.